அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு சின்ன வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டேரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும். அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். ஒத்தி அமௌண்ட்டு ஆறு லட்சம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது. பைக் நிப்பாட்டிக்கலாம்.